அவ்வளவுதான், இதுக்கு மேல என்னால தாக்கு பிடிக்க முடியாது, போதும்னு ஆயிருச்சு. எனக்குன்னு யாருமே இல்ல, என்னைய பற்றி யாருக்குமே அக்கறை கிடையாது, என்னால தாங்க முடியல, நான் தனியாயிட்டேன், அழுது புலம்புறத தவிர என்னால வேற எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி அழுதா மோனா. அழுதுகிட்டே அவ தன்னுடைய கஷ்டங்களையெல்லாம் என்கிட்ட சொன்னப்போ நான் இப்படித்தான் நினைச்சேன். நம்ம வாழ்க்கையில வர்ற பல பிரச்சனைகளுக்கு காரணம் என்னன்னா, நாம நம்முடைய நேரத்தையும் கண்ணீரையும் வேஸ்ட் பண்றதுதான். இத நான் டூ டீஸ்னு சொல்வேன், டைம் அண்ட் டியர்ஸ். கடவுள் நமக்கு கொடுத்த திறமைகளை, தாலந்துகளை வெளிப்படுத்த நாம நேரத்தை உபயோகிக்கிறது இல்ல. அடுத்து கண்ணீர். தேவையில்லாத இடங்கள்ல தேவையில்லாத மக்கள்கிட்ட நம்ம கண்ணீரை காட்டுறோம். இந்த ரெண்டு டீஸையும் நாம உபயோகிக்கிறத வச்சே நாம எப்படிப்பட்டவங்கன்னு சொல்லிடலாம். நான் மோனா கைய பிடிச்சிட்டு சொன்னேன், மோனா, நான் உன் நிலைமையில இருந்தேன்னா பிரச்சனைகளை மட்டுமே நினைச்சு அழுதுகிட்டு இருக்க மாட்டேன். ஏன்னா என் நேரமும் கண்ணீரும் ரொம்ப மதிப்பு வாஞ்சது. அதை என்ன புண்படுத்துற மக்களுக்காக நிச்சயமா வேஸ்ட் பண்ண மாட்டேன். நான் சொன்னதை கேட்ட உடனே மோனா அழுறத உடனே நிப்பாட்டுனா. யோசிக்க ஆரம்பிச்சா. உங்க நேரத்தையும் கண்ணீரையும் பத்திரப்படுத்துங்க. அடிக்கடி அழுறதுனால நாம நம்முடைய பலத்தை இழந்துருவோம், சோர்வடைஞ்சிருவோம், எதிர்கொள்ள திராணி இல்லாம போயிருவோம். திட்டமிட்டபடி வாழ்க்கை சீரா ஓடாது. எதிர்பாராத திருப்பங்கள், சறுக்கல்கள், கரடுமேடுகள் வரும். உடனே முன்னேறாம எல்லாத்தையும் விட்டுட்டு அழுதுகிட்டு இருந்தோம்னா நம்முடைய நேரமும் கண்ணீரும் தான் வீணா செலவாகி மனக்குழப்பம்தான் ஏற்படுமே ஒழிய வேற எந்த நன்மையும் ஏற்படாது. நேரத்தை வீணாக்காம கர்த்தரோட சித்தம் என்னன்னு அறிஞ்சு ஞானத்தோட செயல்படுவோம். இதத்தான் வேதாகமமும் சொல்லுது. ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள்.